ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? வெயில் எப்படி அடிக்குது பாருங்க. அவங்க தான் விளாண்டுட்டு இருக்காங்க. 100 டிகிரிக்கு மேலே அடிச்சிட்டு இருக்குது வெயில். இதான் அவனை போய் விட்டு வந்துரு, தூங்கட்டும். விட்டுட்டு அந்த பிள்ளை வர. ஆரோன் பாய், டாடா பாய், போய்ட்டு வரேன். டாடா பாய், டாடா பாய், டாடா பாய், டாடா பாய். டேய், அது லைவ்ல பாரு, எங்கள் ஸ்கூல் காட்டுறேன். அப்படியே இந்த லைவ் பாருங்க. அந்த ஃபோனில் போய் பாரு. அந்த ஃபோனில் போய் பாரு. சரி, டாடா பாய், சாயந்தரம் வரேன். ஆ.
2 மணிக்கு மேல கிரகணம் ஸ்டார்ட் ஆகுதாம்.
சரி, டாடா பாய். சூரிய கிரகணம் 2 மணிக்கு மேலே ஸ்டார்ட் ஆகுதாம்ப்பா. யாரும் வீட்டுக்கு வெளியே யாரும் சுத்தாதீங்கப்பா. எங்கள் வீட்டில் சொல்லி அனுப்பிச்சி விட்றாங்க. டேய், அங்கே போ, சாயந்தரம் போய் இல்லை.
ஆரோக்கியத்தாயே அம்மா.
அது ஃபோனில் பாரு, கட்ட நாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க, வணக்கம். வெயில் அடித்து கொளுத்துது. சூரிய கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்க. 2 மணிக்கு மேலே பயங்கரமாக வெயில் இருக்குமா. கண்ணை பறிக்குது. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? மதியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டு முடிச்சாச்சு, டியூட்டி கிளம்பிட்டோம். சேலத்தில் வெயில் அதிகமாக இருக்கு. Railway track.
எமர்ஜென்சி கேஸ் போகுது ஆம்புலன்ஸில். பஸ் வருது, பஸ்ஸு. அவ்வளோ அவசரம் எதுக்கு? நின்று ரெண்டு பக்கம் பார்த்துட்டு போங்க.
இதுக்கு மேலே பார்த்து தான் போவேன்.
ஆ.
இதுக்கு மேலே பார்த்து தான் போவேன்.
ஆ, அடிபட்டால் தான் திருந்துறீங்கெல்லாம். ரோட்டில் போகல ரெண்டு பக்கமும் பார்த்து போகிறதில்ல. பஸ் வந்துட்டு இருக்குது, ஒரு ஆள் கிராஸ் பண்ணுறான், அப்படியே நேராக போகிறான், பஸ்ஸை பார்க்காத. ரைட்டில் பார்த்த ஆள் லெஃப்ட்டு பார்க்கல. சூரியன் சுட்டு எரிக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒர்க் பண்ணுற பிளேஸ் வந்துருச்சு. நான் ஒர்க் பண்ணுற இடம் இதுதான். ஆ சரி.
தண்ணி மேலே தூக்கி விட்டுருக்குறேன்.
ஆஃப் பண்ணியாச்சா? Okay okay. Work பண்ணுற ஸ்கூலு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் இருக்குது லைவில்? வாங்க, சாட் பண்ணுங்க வாங்க.
சேலத்து பொண்ணு கிரவுண்டு இந்தா ஒரே நிமிஷம் கிரவுண்டு காட்டுறேன். ஒர்க் பண்ணுறவங்க எங்கள் டூ வீலர்லாம் அங்கே தான் வந்து பார்க் பண்ணுவோம். அங்கே ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, டூ வீலர் ஸ்டாண்ட் அங்கே இருக்குது. School ground. Salem Ammapettai, சேலத்தில் அம்மாப்பேட்டை ஏரியா. சேலம் என்ட்ரன்ஸ் இதுதான். சென்னையிலேருந்து வரவங்களுக்கு என்ட்ரன்ஸ் இதுதான். அம்மாப்பேட்டை இந்த ஏரியாவில் தான் இருக்கும். மெயின் ரோட்லேயே தான் ஸ்கூலு இருக்குது. டென்னிஸ் கிரவுண்டு இது. டென்னிஸ் கிரவுண்டு அங்கே உள்ளே இருக்குது. இது பேஸ்கெட் பால் கிரவுண்டு. எல்லாம் ரெண்டு பக்கமும் நல்ல மரமாக தான் இருக்கும். நல்லா நிழல். இந்த ஸ்கூலு ஆரம்பத்தில் மெயின்டைன் பண்ணது இவங்க தான். பேசில் மோரோ. வெளிநாட்டிலேருந்து எல்லாம் கனடாவிலேருந்து வந்தாங்க. அவங்க தான் இந்த ஸ்கூல் ஆரம்பித்தது. Holy Cross Matriculation Higher Secondary School. இப்போ இந்த ஸ்கூலு ஸ்டார்ட் பண்ணி 60 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 60-70 வருஷம் ஆச்சு. இந்த பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னாக்கா CBC state central international school இது. இந்த சைடு எல்லாமே சிபிசி பில்டிங் தான். அந்த பக்கம் இந்த பேரிகேடுக்கு அந்த பக்கம் மெட்ரிக்கு. இதுதான் நம்ம ஸ்கூல் நேம்.
நான் சட்டச்சா? இந்த பக்கம் ஹையர் செகண்டரி எல்லாமே மெட்ரிக்கு இந்த சைடு இருக்குது. ஒரு 7-8 பில்டிங் பக்கமாக இருக்குது உள்ள. பஸ்ஸு இதுதான். இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஆரம்பித்தது, ஆண்ட்ரே. இந்த ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஆயிடுச்சு, இப்போ 19 வருஷம் ஆயிடுச்சு இந்த ஸ்கூலில் நான் ஜாயின் பண்ணி. பஸ்ஸை சுற்றி பஸ்ஸு தான். எல்லாம் மரத்து நிழலில் தான் இருக்கும் பஸ் எல்லாமே. அது ஒரு பக்கமாக போட்டோம்.
போறவங்க போய் அந்த அம்மா வேக வைக்கிறாங்கல்ல, அதுக்கும் தெரியும் போல இருக்கு. இதெல்லாம் பண்ண போறது போட்டாங்க வந்தா எதுவும் தெரியல.
எந்த ரேகை?
அந்த வேக வச்சு பணம் எடுப்பாங்கல்ல.
இன்னும் ரேகையிலே இருக்குது அந்த காலத்துல இருந்து.
நீயே எடுத்துக்கிட்டியா?
ம். வரேரு வரேரு. பஸ்லாம் சர்வீஸ் ஸ்டேஷன் எங்களுக்கு இங்கே இருக்குது. வாட்டர் சர்வீஸ் பண்ணுறது எல்லாமே இங்கே பண்ணிக்குவோம். இது ஹாஸ்டல் பில்டிங்கு.
தமிழ் ஒருவன் வாங்க, welcome. ஒரு கமெண்ட் போட்டுவிட்டு எஸ்கேப் ஆயிடுறீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? இதுதான் hostel building, student hostel. Arul Arokiasamy வணக்கம் வணக்கம். தமிழ் இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கேம்பஸ் ஃபுல்லாக மரமாக தான் இருக்கும். எல்லாம் மரத்து நிழலில் தான் எல்லாம் கூலிங்காக கிளைமேட் செம்மையாக இருக்குங்க. இந்த பக்கம் ஒரு பில்டிங்கு, இந்த பக்கமும் பில்டிங்கு, ஆடிட்டோரியம். அங்கே முன்னாடி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற பில்டிங் ஆடிட்டோரியம். ஆ காற்று செம்மையாக இருக்குது. ஆடிட்டோரியம்.
உள்ளே இன்டோரில் வந்து டென்னிஸ் கோர்ட்டு இதுதான். ஓகே, லைவ் முடிச்சுக்கிறேன். தேட்ரு, ஏவி தேட்ரு இருக்குது. இதிலே லாஸ்ட்டு போனோம்னாக்கா ஏவி தேட்ரு. Staff room. உள்ளே ஒரு 300 பேர் உட்கார மாதிரி தேட்டர் இருக்குது. அதுதான் அந்த பில்டிங். அது உள்ள ஓல்டு பாய்ஸ் அவங்க ஞாபகமாக வச்சுருக்காங்க. I love my school. Okay, live முடிச்சுக்கிறேன் நான். Tata bye. Hostel building entrance.
வாட்ரா? ஓகே, ஓகே. தூங்கிடாத, ரெஸ்ட் ரூம் போயிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் முடிச்சுக்கிறேன் நான். இப்போ 2:40க்கு பஸ் எடுக்கணும். ஸ்கூல் முடிஞ்சிடும் 2:40யோட. யாரும் இங்கே கமெண்டே பண்ணல. Okay, bye. Bye bye, see you. Live முடிச்சுக்கிறேன் நான்.